ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து Hanuman jayanthi December thirty அன்றைக்கி ஆக்சுவலி இது வந்து வீடியோ ஷூட் பண்ணது ஒன் வீக் ஆகிடுச்சு. அப்படியே நெக்ஸ்ட்டு மிஸ்ஸி ஷெட்யூலில் வந்து அப்லோட் பண்ண முடியல. அண்ட் அன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தேன்ல, அதுதான் வந்து இப்போ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீட்டில் நான் இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வின்டர்ன்றதுனால நமக்கு வந்து சாரீ கட்ட முடியல. எனக்கு ஆனால் சாரீனா ரொம்ப இஷ்டம். சாரீ கட்டி I can manage and do anything work. So அந்த மாதிரி தான். ஸோ என்ன வேலை கூட நான் சாரீ கட்டிட்டு பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி எனக்கு சாரீ ரொம்ப பிடிக்கும். பட் நம்ம நார்த் இந்தியாவில் வந்து இருக்கிறதுனால சாரீ கட்டிட்டு எல்லா இடமும் போகவும் முடியல. போனால் மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாங்க. அது நம்ம கன்வீனியன்ட்டு தான், பட் இருந்தால் கூட அது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரீ கட்டுறது மேக்ஸிமம் எப்போவாவது ஒன்ஸ் தான் இருக்கும். அண்ட் ஃப்ரைடே பூஜைனா கண்டிப்பாக கட்டுவேன். அண்ட் இப்போ கோல்ட் டைமில் கண்டிப்பாக கட்டவே முடியாது. ஏன்னா நம்ம நாலஞ்சு ட்ரெஸ்ஸை போட்டு அது மேலே ஸ்வெட்ரு போட்டிருக்கோம். ஸோ சாரீலாம் கன்வீனியண்ட்டாகவே இருக்காதுன்னு சொல்லி சாரீ கட்டுறதில்ல. ஸோ அதனால் இப்போ பூஜைக்கு மட்டும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்கு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டேன். அண்ட் ஈவினிங் வந்து துளசி பூஜைக்கு எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டு உள்ளேயும் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எப்போவுமே நான் வந்து Hanuman jayanthi வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்பவே இஷ்டமான ஒன்று. நான் வந்து டென்த்து அந்த டைமில் தான் வந்து Hanuman ஐ வந்து கும்பிட ஆரம்பித்ததே. ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுளாக வந்து அவங்க மாறிட்டாங்க. அண்ட் எப்போவுமே வந்து சாட்டர்டே ஆகிடுச்சுன்னா ஒரு பேப்பர் பென் எடுத்து உட்காந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுவேன். எனக்கு மனசு ரொம்ப குழப்பமாக இருந்ததுன்னா அந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய அந்த ஸ்கூல் டேஸில் வந்து அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதனால் வந்து நான் நிறைய அந்த மாதிரி எழுதி எழுதி சேர்த்து வச்சுருப்பேன். ஒரு பவுச் நிறையா சேர்த்து வச்சுட்டு அந்த மந்த் எண்டில் போயிட்டு அந்த கோயிலில் போய் வச்சுட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹேபிட் எனக்கு ரொம்பவே உண்டு. ஆனால் இப்போ வரைக்கும் என்னவோ தெரில, அந்த Hanuman சொல்லும்போதே எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அவ்வளோ பிடிக்கும் எனக்கு Hanuman ஐ. ஃபஸ்ட்டு வந்து பூஜைக்கு தேவையானது எல்லாமே வந்து அந்த பூஜை முன்னாடி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிளகு வடை, Hanuman க்கு வந்து அந்த மிளகு வடை வந்து போடுறது ரொம்ப விசேஷம். ஸோ அதனால் வந்து மிளகு வடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இங்கே ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் அப்படியே பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்றதுக்கும் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சமாக வந்து நம்மளால் எவ்வளோ போட முடியும். நம்ம ஃபோட்டோ வந்து என்கிட்ட குட்டி ஃபோட்டோ தான் இருக்குது. ஸோ நான் என்னோடய மேரேஜ் டைம்லேருந்து இந்த ஃபோட்டோ தான் நான் வந்து வச்சிட்ருக்கேன். ஸோ அந்த ஃபோட்டோ தான் வந்து குட்டியாக இருக்குமா, அதனால் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினொன்று தான் நான் வந்து கவுண்ட் பண்ணி நான் மனசில் நினச்சது ஒரு பதினொன்று போட்டுறணும், ஏன்னா குட்டி ஃபோட்டோவாக இருக்குது, பதினொன்றாவது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கவுண்ட் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி கரெக்டாக வந்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு பிடிச்ச பானகம், ஸோ அந்த வெல்லம் கலந்து இருக்கும்ல அந்த பானகம், அதில் வந்து தண்ணி கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வந்து வெல்லம் அது போட்டுட்டு கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் லெமன் கூட வேணால் புழிஞ்சு விட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி போட்டு ஒரு பானகம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுவும் அந்த மிளகு வடையும் வந்து பிரசாதத்துக்கு வச்சுருந்தேன். நான் வந்து ஸ்கூல் டேஸில் வந்து ஹனுமனோட ஸ்டோரிஸ் நிறைய கேட்பேன், நிறைய படிப்பேன். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு Hanuman மேலே பயங்கர ஒரு அட்ராக்டிவ். அவரை கும்பிட்டோன்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லி சாட்டர்டே ஆயிடுச்சுன்னா குளிச்சு காலையில் எந்திரிச்சதும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எந்திரிச்சிருவேன். லீவாக இருந்தாலும் எந்திரிச்சு ஸ்ரீராமஜெயம் எழுதுவேன். நான் அந்த எழுதும்போது நான் என்ன கேட்குறேனோ அதை கண்டிப்பாக எனக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே அதை செஞ்சு கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு பயங்கர ஹோப்பு. அண்ட் அவரை மாதிரி தைரியமும் ஒரு நேர்மையும் இருந்தால் போதும் லைஃப்பில் நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ அதனால தான் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அண்ட் அவரை மாதிரி ஒரு பக்தி வந்து ராமர்கிட்ட வந்து அவர் வச்சுருக்க பக்தி வந்து நம்மளும் வந்து கடவுள்கிட்ட உண்மையாக வந்து இருந்தோன்னா எல்லாமே கடவுள் நமக்கு கொடுப்பாங்க. எல்லா கடவுளுமே ஒன்று தான். ஸோ அதுலேயும் ஹனுமனோட அந்த பக்தி பார்த்து தான் ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்பெஷலாக அண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு டே வந்து இப்படி தான் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அந்த மலை மந்திர் தெரியும் டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு, நான் அடிக்கடி vlogல கூட காமிச்சிருப்பேன். அந்த மலை மந்திருக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு Hanuman temple இருக்குது. நான் போனதில்லை, பட் அந்த போர்டு போட்டிருப்பாங்க. அங்கே இருக்கிற பீப்புள்ஸுமே சொல்லிகிட்டே இருந்தாங்க, நிறைய இந்த ஃபேமஸ் இந்த கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அப்படிலாம் சொன்னாங்க. பட் போகிறதுக்கு அவர் கூப்பிட்டா தானே நம்ம போக முடியும். ஸோ போகவே முடியலை. பட் ஒன் டே வந்து கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த ரூட் வழியாக வரும்போது நான் மனசில் வந்து வேண்டியிருந்தேன், இந்த மாதிரி கண்டிப்பாக Hanuman ஜெயந்திக்கு நான் உன்னை வந்து பார்க்க வரணும், நீ என்னை கூப்பிடணும்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்க ஹஸ்பண்ட் சொல்லிட்டு அப்புறம் போகலாமான்னு கேட்டேன். ஓகேன்னொடனே வேக வேகமாக கிளம்பி நைட் நேரத்தில் வெளியில் போகிறது பார்த்திங்கன்னா அப்படியே முள் மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ஒரு கோல்டாக இருக்கும், அப்படியே காதெல்லாம் அப்படியே செவந்து கண்ணெல்லாம் செவந்துடும், அந்தளவுக்கு கோல்டாக இருக்கும். இது ஒரு மாதிரி ட்ரை கோல்டு. நம்ம வந்து உத்தரகாண்டில் இருக்கிறது ஒரு கோல்டுனா இங்கே வந்து ட்ரை அப்படியே ட்ரை ஆகிடும், அப்படியே லிப்லேருந்து தொண்டையிலேருந்து எல்லாமே ட்ரை ஆகிடும். பட் இருந்தாலும் போயே ஆகணும்னு சொல்லிட்டு போய் அவரை போய் பார்த்துட்டு வந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நம்ம மலை மந்திர் போகிற ரூட்லேயே இருக்கும் Hanuman டெம்பிள்னு சொல்லிட்டு போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு வேளை டெல்லியில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்களே, கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான கோவில். அண்ட் அங்கே இருக்க அங்கே பண்டித் இருப்பாங்கள்ல, அந்த ஐயர் எல்லாருமே சொன்னாங்க ரொம்பவே சக்தி வாய்ந்தது, நீ கேளுமா அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுவுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அண்ட் அங்கேயே பார்த்திங்கன்னா ஆசிரமம் வச்சுருக்காங்க. அந்த கோயில்லையே பார்த்திங்கன்னா நிறைய பசங்க, அதாவது ஆதரவற்ற பசங்க இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே அங்கே இருக்காங்க. நம்ம டொனேட் பண்ணனா கூட பண்ணலாம். ப இல்லை நம்ம ஃபுட் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுன்னா கூட நம்ம கொடுக்கலாமா. ஸோ நான் அதெல்லாமே டீட்டெயில் கேட்டுட்டு வந்தேன். ஸோ என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக டெல்லியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்கள, ஸோ கண்டிப்பாக இந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, நல்லா இருக்குன்னாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த Hanuman சொன்னாங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ நானும் போயிட்டேன். அன்றைக்கி டே வந்து சூப்பராக முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சூப்பரான ஒரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.